நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஒரு பங்கினுடைய மையம், உயிர், ஊற்று, உச்சம் நற்கருணை. இந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு இந்த பங்கில் உயிரோடு இருக்கின்றார், நற்கருணையில் பிரசன்னமாக இருக்கின்றார், நற்கருணையில் நம்மோடு இருக்கிறார் என்பதன் அர்த்தமாக நற்கருணை வழிபாட்டில் நாம் பங்கெடுக்க வந்திருக்கின்றோம். இந்த பங்கின் உயிரும் உச்சமுமாக இருக்கும் நற்கருணை வழிபாட்டில் பங்கெடுக்கின்ற பொழுது இப்பொழுது ஆயர் அவர்களுக்காக பங்கு தந்தை அவர்கள் சிறப்பு ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள். அதில் பாடல்களோடு சேர்ந்து நாமும் பதில் சொல்லி ஆயர் அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம்.
எங்கள் நல்ல ஆயனே, எம் ஆயருக்காக மன்றாடுகின்றோம். எங்கள் மறை மாவட்டத்தை அன்பு வழியில், உண்மை வழியில், நீதி வழியில் பாகுபாடற்ற நடுநிலையோடு வழி நடத்தி செல்ல வேண்டிய திடனை தந்தருளும். உடலிலும் உள்ளத்திலும் என்றும் குன்றாத நலனை அவர் பெற்று உமக்கு மிகுந்த பயனுள்ள ஊழியம் புரிவாராக. தந்தையோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். கண் பாரும், உம் ஒரே மகன் கிறிஸ்துவின் திருமுகத்தை நோக்கியருளும்.
உம் அடியார் இவரை காத்தருளும்.
உம் ஆவியின் வல்லமையால் இவரை நிரப்பியருளும்.
பகைவர் இவரை மேற்கொள்ளாதிருக்கட்டும்.
தீயோர்
இவருக்கு தீங்கிழைக்காதிருக்கட்டும். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் கூக்குரல் உம்மிடம் வருவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. எங்கள் நல்ல ஆயனே, எம் ஆயருக்காக மன்றாடுகிறோம். எங்கள் மறை மாவட்டத்தில் அன்பு வழியில் வழிநடத்தி உண்மையிலும் நீதியிலும் பாகுபாடற்ற நடுநிலையோடு வழிநடத்தி செல்ல வேண்டிய எல்லா திடனையும் தொடர்ந்து தந்தருள இந்த நாளிலே ஜெபிக்கிறோம். உடலிலும் உள்ளத்திலும் என்றும் குன்றாத நலனை அவர் பெற்று உமக்கு மிகுந்த பயனுள்ள ஊழியம் புரிந்து மறை மாவட்டத்தை சீரோடும் சிறப்போடும் வழிநடத்த தேவையான அருள் வரங்களை தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். இந்த இறை மக்களே, பங்கு சந்திப்பிற்காக, பங்கு ஆய்விற்காக ஆயர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்று நம்முடைய பங்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. ஏனெனில் பங்கு தொடங்கிய சிறிது காலத்துக்குள் 6 மாதத்துக்குள்ளே பங்கு ஆய்வு நடைபெறுவது என்பது ஆயர் அவர்கள் இரண்டாவது முறையாக நம்முடைய பங்கிற்கு வருகை தருகின்றார்கள். ஒன்று பங்கை தொடங்குவதற்காக, இரண்டு பங்கு ஆய்விற்காக. இந்த நல்ல நாளிலே இந்த குறுகிய காலத்தில் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சியையும் நம்முடைய அருள் சார்ந்த வளர்ச்சியையும் கண்டுகொண்டு இன்னும் இந்த பங்கு மென்மேலும் ஆன்மீகத்திலும் அருள் வாழ்விலும் வளர ஆயர் அவர்கள் தன்னுடைய அந்த 3 பணிகள், ஆயத்த பணி, போதிக்கும் ஆயத்தம் பணிகள், போதிக்கும் பணி, புனிதப்படுத்தும் பணி, வழிநடத்தும் பணி, இந்த 3 பணிகளையும் இன்னும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து இன்னும் இந்த பங்கை மென்மேலும் வழிநடத்தி செல்வதற்கான ஒரு வழி நடத்துதல் தான் இந்த ஆய்வு பணி. இந்த பங்கு ஆய்வு பணியிலே இது ஒரு நம்முடைய பங்கின் திருவிழாவாகவும் நாம் பார்க்கின்றோம். இந்த பங்கு ஆய்விலே எல்லோரும் இறைமக்கள் அனைவரும் சேர்ந்து வந்திருக்கின்றோம். ஆகவே நம்முடைய விசுவாசத்தை எழுப்புதலை தட்டி எழுப்புவதற்காக இது ஒரு சிறந்த சந்திப்பாக பார்க்கப்படுகின்றது. நம்முடைய பங்கில் உள்ள குடும்பங்கள் விசுவாசத்தில் இன்னும் அதிகம் அதிகம் ஆழப்பட வேண்டும் என்பதற்காக அந்த விசுவாசத்தில் வளர்வதற்கு கல்வி, சமூக மற்றும் பொருளாதார நிலைகள் மேம்பட வேண்டும் என்பதற்காக ஆயர் அவர்கள் அதற்காக அலசி ஆராய்வதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே விசுவாசத்தில் மென்மேலும் வளருவதற்காகவும் சிறப்பாகவும் ஜெபிப்போம். அதே போன்று ஆண்டவர் இயேசு இடைவிடாது ஜெபியுங்கள் என்று சொன்ன அவருடைய வார்த்தைக்கு ஏற்ப ஜெபிக்கின்ற குடும்பம் ஜெயம் பெறும் குடும்பமாக இருக்கும். எனவே நம்முடைய பங்கு ஒரு ஜெப குடும்பமாக, ஜெபிக்கும் குடும்பமாக, அதன் வழியாக ஜெயம் பெறும் குடும்பங்களாக நாம் மாறவும் வளரவும் இந்த நேரத்தில் சிறப்பாக ஜெபிப்போம். இதை எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளும் விழாவாக அமைகின்றது. இந்த ஆண்டிலே நாம் திரு அவை முழுவதுமாக உலக திரு அவையிலே ஜூபிலி 2025 கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாட்களிலே, இந்த ஆண்டுகளிலே நம்முடைய பங்கில் அந்த உறவை பற்றியும் சிந்திக்கின்றோம். காணாமல் போன நம்முடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்காக ஏற்ற ஒரு விழாவாகவும் நாம் பார்க்கின்றோம். நாம் ஆன்மீக வாழ்விலும் அருள் வாழ்விலும் வளர இந்த நேரத்திலே சிறப்பாக ஜெபிப்போம். இப்பொழுது ஆயர் அவர்கள் இங்கு வருகை தந்த மக்களுக்காக ஜெபித்து அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசிரை நமக்கு வழங்குவார்கள்.
உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாமல்ல இறைவா, பதுவை நகர் புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் எம் பங்கின் பாதுகாவலராகவும் மக்களாக எங்களுக்கு வழங்கியுள்ளீரே. அதனால் அவரது பேருதவியால் நாங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் துன்பங்களிலெல்லாம் உமது அருளுதவியை கண்டுணரவும் செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் திருப்பெயர் போற்றப்படுவதாக, இப்போதும் எப்போதும் என்றென்றும் போற்றும்.
இப்போதும் எப்போதும் என்றென்றுமே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்புயரில் அருள் அடமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா துறைகள் நீங்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை வலிமையோடு வலிமை வாழ்த்தும் யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, நற்கருணை என்னும் இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள் தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.